ஓசூரில் காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மையினர் நலப்பிரிவின் சார்பாக சமூக நல்லிணக்க இப்தார் ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மையினர் நலப்பிரிவின் சார்பில் சமூக நல்லிணக்க இப்தார் ரமலான் நோன்பு திறக்கும் சிறப்பான நிகழ்ச்சியை ஓசூர் காந்தி சிலை எதிரில் உள்ள ஜமியா பள்ளிவாசல் திடலில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் சாதிக் கான் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சாதிக் பாஷா, அக்பர் ஆஹா, கிருஷ்ணமூர்த்தி, கவுன்சிலர்கள் இந்திராணி, பாக்கியலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் திரு கோபிநாத் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இந்து மத குருக்கள் புருஷோத்தம சர்மா, கிறிஸ்துவ மத சர்ச் ஃபாதர் திவாகர், ஜமியா மசூதி மூத்தவள்ளி அசோகன் ஆகியோர் கலந்து கொண்டு மத நல்லிணக்கம் குறித்து விளக்கமாக உரையாற்றினார்கள். மேலும் இந்த இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் சின்ன குட்டப்பா, ரகு, நல்லிகார் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
திரு கோபிநாத் அவர்கள் அறிவுறுத்தின் பேரில் மத நல்லிணக்கத்தை வலுவுபடுத்த நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொண்டு மத நல்லிணக்கத்தை இருமைப்படுத்த வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணா திரு கோபிநாத் அவர்கள் கலந்து கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் திரு ஆகா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டனர் மற்றும் ஃபாதர் கலந்து கொண்டனர், சாமி கலந்து கொண்டனர் மற்றும் கார்ப்பரேட் கவுன்சிலர்கள் இருவரும் இந்திரா ராணி அவர்களும் பாக்கியலட்சுமி அவர்களும் கலந்து கொண்டனர். அனைவரும் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இது மத நல்லிணக்கத்தை வலுவுபடுத்த அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெற்றது. வணக்கம்.
எம்பி அவர்கள் கோபிநாத் அவர்கள் அறிவித்தலின்படி நடக்கும் நிகழ்ச்சி மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு மிகவும் மத ஒருங்கிணைப்பு ஆக கலந்து கொண்டது மிகவும் அனைவருக்கும் ஒரு உற்சாக விஷயமாக இருக்கிறது.
மேலும்
மேலும் இது மேலும் நடக்க வேண்டும் என்று வேண்டுகிறோம்.
வணக்கம். மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக இந்த இடத்துல காந்தி சிலையின் எதிரில் உள்ள மசூதியில வந்து மிக சிறப்பாக இப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மற்றும் பல சிறப்பு விருந்தினர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் மிகவும் சிறப்பாக இஃப்தார் விருந்து, நோன்பு விருந்து எதற்கு நடைபெறுகிறது, எதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது என்பதற்கு சிறப்பான விளக்கத்தை சர்ச்சையை சேர்ந்த ஃபாதர் அவர்களும் இந்து மதத்தை சேர்ந்த குருக்கள் அவர்களும் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த குருக்கள் அவர்களும் மிகவும் சிறப்பான முறையில் எடுத்துரைத்து இந்த இஃப்தார் நோன்பை துவங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு இந்த மதத்தை சார்ந்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.